இப்போ மாமியாருங்கிற விஷயம் என்ன சொன்னாலும் அம்மாவாக முடியாதுன்னு நீங்கள் சொல்லிட்டே இருக்கீங்க. ஆனால் அந்த மாமியார் இவ்வளவு பழமையாக இருக்காங்க, இந்த காரியத்தை செய்ய விட மாட்டாங்க, காலம் இவ்வளோ மாறிடுச்சு. அவங்க சொன்னாங்க இல்லையா, என் வீட்டுக்காரர் வந்து பூசாரி, அவர் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீ சாப்பிட்றியான்னு என் மாமியார் என்னை வந்து அடித்தாங்க அப்படின்னு. அது வந்து இன்னும் மாறாமல் இருக்குது. அப்படி என் மாமியார் இந்த விஷயங்கள்லாம் இன்னும் கொஞ்சம் கூட மாறவே இல்லை அப்படின்னு அதை சொல்லுவீங்க.
மென்சஸ் டைம் வருது இல்லைங்க சார். இப்போ நம்ம வீட்டிலனா நாங்கள் நார்மலாக தான் இருக்கோம். எப்பயும் யூஸ் பண்ணுற பெட்ஷீட், எப்பயும் யூஸ் பண்ணுற தலைகாணி. நான் மேரேஜ் ஆகி ஃபஸ்ட்டு மந்த் என்னோடய மாமியார் வீட்டில் போய் அந்த மாதிரி ஆனப்போ என்னை படுக்க வச்சது வந்து கார் பார்க்கிங்கில். கார் பார்க்கிங்கில் சாக்கு பையில் படுக்க வச்சு தலைக்கு தலைகாணி கொடுக்க மாட்டாங்க. அது வந்து எனக்கு மட்டும் இல்லை, அங்கே எல்லாருமே ஃபாலோ பண்ணுற விஷயம். அந்த மனை உட்காரோம் இல்லைங்களா, உட்டால் செஞ்ச ஒரு மணக்கட்டை தான், அதுதான் தலைகாணி. அந்த மூணு நாளும் நான் அதில் தான் படுத்து தூங்கினேன். இன்னும் சொல்லணும்னா அது வந்து ஒரு ரெய்னி சீசன், சரியான குளிர், பெட்ஷீட் கூட இல்லை. மழை நாளில் நீ பெட்ஷீட் போய்த்துனா காலையில் துவைச்சா காயாது, நீ பெட்ஷீட் போய்த்திக்க தேவையில்ல, இந்த மூணு நாள் தானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, நீ அப்படியே தூங்கு. இன்னைக்கு வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணுறாங்க சார். என்னோட மாமியார் மட்டும் இல்லை, எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணுறாங்க.
இன்றைக்கி என்ன இப்போ கல்யாணமாக எவ்வளோ நாள் ஆச்சு உங்களுக்கு?
மூணு வருஷம் ஆகுது. இப்போ நாங்கள் தனியாக தான் இருக்கோம். இப்போ சப்போஸ் நான் ஊருக்கு போன டைமில் எனக்கு அது மாதிரி ஆச்சுனாலும் நான் அங்கே தான் படுக்கணும். அவங்களும் துணைக்கு படுக்கிறாங்க, கொஞ்சம் தள்ளி படுக்கிறாங்க. பாய், தலைகாணி, பெட்ஷீட் எல்லாமே போய் தான் படுக்கிறாங்க. பட் எனக்கு வந்து அது இல்லை அந்த அந்த மாதிரி டைமால்.
வேறு மாமியார் வேறு எந்த விஷயத்தில் மாறாமல் இருக்கான்னு நினைக்கிறீங்க?
என்னன்னா ட்ரெஸ்ஸிங் சார். இப்போ வீட்டில் வந்து சில வீட்டில் இன்னுமே சாரி கட்டிட்டு இருக்கணும். ஏன்னா அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இதை கூட நான் ஒத்துக்குவேன் சார், நீ சாரி மா வீட்டில் வந்து மாமனார் இருக்காங்க, கொழுந்தனார் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு அவங்களும் அப்பா தம்பி அப்படிதான் நம்ம நினைப்போம். நீங்கள் வந்து அவங்கள சந்தேகப்படுறீங்களா இல்லை நம்மள சந்தேகப்படுறீங்களா புரியலையே. ட்ரெஸ்ஸு நீ போடுன்னு சொல்றது வேற, அவங்க இருக்காங்க ஸோ நீ பார்த்துட்டு அது வேற சார். அந்த டோன் சொல்லக்கூடாது சார்.
ஓகே, பக்கத்தில் விடுங்க.
சர்வன் மெய்ட் கான்செப்ட் அலோவ் பண்ண மாட்டாங்க. ரெடிமேட் இட்லி மாவு வெளியில் வாங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. நம்ம வீட்டில் தான் அரைக்கணும். அது கிரைண்டரில் ஓகே ஃபைன், ஆனால் வந்து ரெடிமேடாக இட்லி மாவு பாக்கெட் வந்து வாங்கக்கூடாது. ஃபுட்டு விஷயத்தில் மோஸ்ட்லி அவுட் சைட் சாப்பிட்றதுக்கு யோசிப்பாங்க.
சார் அவங்க சொன்னாங்கல்ல, மாவு அரைச்சி தான் சாப்பிட சொல்கிறாங்கன்னு, அது அவங்க உடம்பு நல்லத்துக்கு தானே சார் நாங்கள் சொல்கிறோம். உடம்பு கெட்டு போகக்கூடாது, வெளியிலேருந்து வாங்கினா ஃபுட் பாய்சன் ஆகிடுது. நல்ல கடையில் இப்போ எதுவும் தேடி கண்டுபிடிக்க முடியல நமக்கு.
அதில் ஒரு சின்ன வேறுபாடு என்னென்னாமா, நம்ம எல்லார் வீடுகள்லையும் நெல்லை அவிச்சுக்கிட்டு இருந்தோம், அரிசியே வாங்கினதில்லை.
ஆ ஆமாம், வாங்கினது இல்லை.
இன்றைக்கி யாராவது நெல்லை விற்கிறோமா?
இல்லை
ஏன்? உங்களுக்கு வந்தால் ரத்தம், அங்கே வந்தால் தக்காளி சட்னியா?
சார், அப்படி இல்லை சார், அது வேற இது வேற சார். அது வந்து நாங்கள் இப்போ நைட்டில் ஆஃபீஸ் போயிட்டு வராங்க, அரிசி ஊற வச்சுட்டா நைட் படுக்கிறதுக்கு இவங்க எப்படி மொபைல்லாம் நோண்டறதுக்கு பன்னெண்டு ஒரு மணி ஆகும். அது மிஷினில் போட்டு அது மாதிரி அரைக்குது, எடுத்து வச்சுட்டு படுக்க போகிறாங்க, அவ்வளோதானே.